Hi, this is Madhu from B O P channel. இந்த வீடியோ எதுக்கான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஏஐபி ஆல் இந்தியா பார் எக்ஸாமினேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னா மேண்டட்ரியா தேவை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஏஐபி ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த ஏஐபி நைன்டீனுக்கு என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் பார் கவுன்சில்ல இருந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ பிளேலிஸ்ட்ல ஏஐபி அப்படிங்கிற பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோ எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோல ஏஐபி அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் மேண்டட்ரியா தேவைப்படுது அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது உங்களோட டென்த் சர்டிஃபிகேட் தான் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் உங்களோட எந்த இன்ஸ்டியூட்ல படிச்சீங்க, அதே மாதிரி என்ன மார்க் எடுத்து என்ன பர்சன்டேஜ் மார்க் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கேட்டிருப்பாங்க. ஸோ மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத பார்த்தோன்னே வந்து என்னங்கிறத நீங்க தெரியாம யோசிச்சிடாதீங்க. டென்த் சர்டிஃபிகேட் தான் நீங்க அப்லோட் பண்ணணும். ப்ளஸ் வந்து உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் மேண்டட்ரியா சொல்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்க ஒன் டைம் போயிட்டு நெட் சென்டர் போயிட்டு உங்களோட இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும்ல. இப்ப இப்போ வந்து லா படிக்கிறீங்க அப்படின்னா லாக்கு முன்னாடி ஒரு டிகிரி சில பேர் முடிச்சிருக்கலாம். இல்ல அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி டென்த் இருக்கும், டுவெல்த் இருக்கும். நீங்க போயிட்டு நெட் சென்டர்ல போயிட்டு உங்களோட டென்த் மார்க் ஷீட்டு, அதுக்கடுத்து டுவெல்த் மார்க் ஷீட்டு, ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கும்ல. டிகிரி சர்டிஃபிகேட்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, அப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கும். டிகிரி சர்டிஃபிகேட்ங்கிறது வந்து கிராஜுவேஷன்ல கொடுத்த டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ உங்களுக்கு டிகிரி டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா உங்களோட ப்ரொவிஷனலை வச்சே எல்லா இடமும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்க வந்து டிகிரி சர்டிஃபிகேட் கிராஜுவேஷன் நடந்து டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்களும் அதையுமே வந்து நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து நீங்க லா டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னா லால உள்ள consolidate mark sheet, provisional certificate, plus வந்து உங்களோட இப்ப கிராஜுவேஷன் ஏதாவது வச்சிருந்தாங்க அப்படின்னா உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. இதை தாண்டி நீங்க என்ரோல்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட்டுக்கு என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு பார் கவுன்சில்ல இருந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட்டையும் நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இல்ல அப்படின்னா உங்களோட என்ரோல்மெண்ட் நீங்க போர்ட்டல்ல நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்களா, உங்களோட போர்ட்டல் இருக்கும்ல, ஸோ அதுலயே கீழே வந்து என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கும். ஸோ அதையுமே நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், அதையே நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா பார் கவுன்சில்ல இருந்து அனுப்புன என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் இருக்கும்ல, ஸோ அதை வந்து நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட மொபைல் போனை வந்து ஸ்கேன் பண்றது கிளாரிட்டியாவும் இருக்காது. அதே மாதிரி நீங்க போட்டோ எடுக்கிறதும் வந்து கிளாரிட்டியாவும் இருக்காது, நல்லாவும் இருக்காது. நீங்க ப்ராப்பரா போயிட்டு நெட் சென்டர்ல ஸ்கேனிங்ல வச்சு உங்களோட சர்டிஃபிகேட்டை ஒன்று ஒன்றா நீங்க ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி உங்களோட பிடிஎஃப் உங்களோட மெயில் இல்லைன்னா உங்களோட வாட்ஸ்அப்ல உங்களோட டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இம்பார்ட்டண்டா அதுல வந்து நீங்க போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா எப்ப என்ன எக்ஸாம் நீங்க அப்லோட் பண்ற என்ன எக்ஸாம் நீங்க வந்து என்ன எக்ஸாம் நீங்க வந்து அப்ளை பண்றதுனாலுமே ஈஸியா வந்து இந்த பிடிஎஃப் வந்து டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். ஒரு ஒரு டைமும் நீங்க வந்து அதை ரெடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், இம்பார்ட்டன்டான என்னென்ன விஷயங்கள்னா உங்கள்ட்ட டாக்குமெண்ட்ல இருக்கோ எல்லாத்தையுமே நீங்க போயிட்டு ஒன் டைமா போயிட்டு ஸ்கேன் பண்ணி நீங்க வந்து கையில எடுத்து வச்சுக்கோங்க. உங்க பிடிஎஃபா வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து ஒன் எம்பிக்குள்ள வந்து கம்ப்ரஸ் பண்ணியும் தனியா வச்சுக்கோங்க, ஸ்கேன் பண்ணியும் தனியா வச்சுக்கோங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து ஒன் எம்பிக்குள்ள வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து அந்த பிடிஎஃப் எடுத்து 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 போட்டு நீங்க அப்ளை பண்ணிடலாம். ஸோ இது வந்து நான் ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்பு மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க வந்து எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்றதா இருக்கலாம் சரி, என்ன அப்ளை பண்ண நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்றதுனாலும் சரி, இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களோட போட்டோ பிளஸ் வந்து சிக்னேச்சர், ஒரு ஒயிட் ஷீட்ல வந்து உங்களோட சிக்னேச்சரை போட்டு அதையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து நீங்க போயிட்டு இப்ப ஸ்டூடியோல போய் போட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து சாஃப்ட் காப்பியை வந்து உங்க மெயிலுக்கு வந்து அனுப்ப சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டீங்கன்னா மெயில்ல எப்பவுமே உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து மெயில்ல எப்பவுமே கிடக்கும். நீங்க எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையோ அப்ப போயிட்டு நீங்க மெயில்ல போயிட்டு அவங்க அனுப்பி இருக்கிற அந்த இதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு டிப் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ அதனால உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரெஷர் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம நீங்க வந்து ஈஸியா வந்து உங்களோட விஷயத்த வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம், அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இது வந்து நான் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி இது இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். ஸோ அங்க வந்து ஏஐபி எக்ஸாமினேஷன்ல வந்து நீங்க அப்லோ அப்ளை பண்ண போ ஏஐபி எக்ஸாமினேஷன் வந்து அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பா வந்து கேட்பாங்க. ஸோ மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்த் சர்டிஃபிகேட். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அதை வந்து பிடிஎஃப்ல மேக்சிமம் வந்து ஒன் எம்பிக்குள்ள கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து intermediate and diploma, intermediate or diploma certificate அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்மீடியட் அப்படின்னா டுவெல்த் சர்டிஃபிகேட். சில பேர் வந்து டுவெல்த் படிச்சிருக்காங்க, டிப்ளமோ படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க டிப்ளமோ சர்டிஃபிகேட். நெக்ஸ்ட் வந்து எல்எல்பி த்ரீ இயர்ஸ் அல்லது L L B five years certificate. So L L B three years complete பண்ணிருக்கீங்கன்னா LLB three இயர்ஸ்ல உள்ள சர்டிஃபிகேட், எல்எல்பி ஃபைவ் இயர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா எல்எல்பி ஃபைவ் இயர்ஸ். இதெல்லாமே மார்க் ஷீட் தான் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இதுல வந்து கன்சால்டேட் மார்க் ஷீட்டை வந்து நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. So L L B three years and L L B five இயர்ஸ்ல வந்து கன்சால்டேட் மார்க் ஷீட் வந்து அப்லோட் பண்ணுங்க. அதுல உள்ள பர்சன்டேஜ் தான் கேட்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், ஸ்டூடியோல போய் நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா சாஃப்ட் காப்பி வந்து உங்க மெயிலுக்கு அனுப்ப சொல்லியிருப்பீங்களே. ஸோ அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஜேபிஜி ஆர் பிஎன்ஜில வந்து மாத்தி வச்சுட்டு மினிமம் ஆர் மேக்சிமம் வந்து ஒன் எம்பிக்குள்ள இல்ல வந்து ஃபோர் கேபி இல்ல இருந்து ஒன் எம்பிக்குள்ள வச்சுக்கோங்க. மினிமம் ஃபோர் கேபில இருந்து ஒன் எம்பிக்குள்ள வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு எல்லாமே ஆப் ஒன்று இருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல கூட நான் சொல்லியிருப்பேன், அந்த ஆப் வந்து எதுல கம்ப்ரஸ் பண்ணணும், போட்டோ ஃபைல் எல்லாம் கம்ப்ரஸ் பண்றது எதுல அப்படின்னா கியூ ரெடியூஸ் லைட் அப்படிங்கிற ஒரு பிளே ஸ்டோர்ல ஒரு ஆப் இருக்கு. கியூ ரெடியூஸ் லைட், கியூ நார்மலா ஏபிசிடி கியூ இருக்குல்ல, அதுல கியூ போட்டுட்டு ரெடியூஸ் அப்படின்னா ஆர்இ டியூசிஇ லைட் எல்ஐடிஇ. இந்த ஆப்ல போயிட்டு உங்களோட போட்டோ வந்து நீங்க என்ன எம்பி கேபில வச்சுக்கணுமோ அதை வந்து நீங்க ஈஸியாவே கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சிக்னேச்சர் போட்டோகிராஃப். உங்களோட சிக்னேச்சரை வந்து நார்மலா ஒயிட் ஷீட்ல வந்து சிக்னேச்சர் போட்டு அதை வந்து நெட் சென்டர்ல போயிட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து கிராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுவுமே வந்து அந்த கியூ ரெடியூஸ் லைட் அப்படிங்கிற அந்த பிளே ஸ்டோர் ஆப்ல போயிட்டு நீங்க வந்து சிக்னேச்சர் போட்டோகிராஃபியும் கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட். என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து நார்மலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து என்ரோல்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுவீங்களா வெப்சைட்ல, பிசிடிஎன்பிஒய்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணுவீங்களா, உங்களோட போர்ட்டல் இருக்கும். நீங்க இமெயில் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்க லாகின் பண்ணி உள்ள வச்சிருக்க போர்ட்டல்ல கீழே போய் பாத்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கும். பார் கவுன்சில இருந்தே ஜென்ரேட் ஆகி வச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அதை வந்து ஒன் எம்பிக்குள்ள நீங்க கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா பார் கவுன்சில்ல இருந்து உங்களுக்கு வந்து கொரியர் வந்து போட்டிருப்பாங்க, ஒரிஜினல் என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொரியர் போட்டிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நார்மலா போயிட்டு நீங்க நெட் சென்டர்ல போய் ஸ்கேன் பண்ணி அதை ஒன் எம்பிக்குள்ள நீங்க வந்து பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கேட்டகரி சர்டிஃபிகேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேட்டகரி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ நீங்க எந்த கம்யூனிட்டியில இருக்கீங்க அப்படிங்கிற சர்டிஃபிகேட் தான் கேட்டகரி சர்டிஃபிகேட். ஸோ அதை வந்து பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி ஒன் எம்பிக்குள்ள நீங்க கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க டிசபிலிட்டி கேண்டி கேண்டிடேட்டா இருக்கீங்க அப்படின்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்கன்னா அதை வந்து பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி ஒன் எம்பிக்குள்ள நீங்க கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் தான் வந்து மேண்டேட்ரியா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மேண்டேட்ரியா வந்து ஆல் இந்தியா பார் எக்ஸாமினேஷன்ல நீங்க அப்ளை பண்ணையில கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து நீங்க பேசிக்கா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன டிப்பை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்க அப்லோட் பண்ண நீங்க அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கையிலே வந்து டக்கு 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 டக்குன்னு நீங்க போயிட்டு உங்களோட ஃபைல்ல போய் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ஒரு ஒரு டைமும் நீங்க ரெடி பண்ணி ரெடி பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து மேண்டேட்ரியா ஆல் இந்தியா பார் எக்ஸாமினேஷனுக்கு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து எப்படி சைன் அப் ஆகுது அப்படிங்கிற சில டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல்ல போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுல என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்கன்னா அப்ளிகனோட name, mobile number, email address. So mobile நம்பரும் இமெயிலும் வந்து நீங்க கரண்டா ரெகுலரா வச்சிருக்கிற இமெயில் ஐடியும் இமெயில் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரையும் கொடுங்க. ஸோ இன்கேஸ் வந்து தப்பா எதுவும் கொடுத்துறாதீங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷன் அவங்க ஷேர் பண்றதுனாலும் உங்களோட இமெயில் ஐடிக்கும் உங்களோட மொபைல் நம்பருக்கும் தான் அவங்க அனுப்புவாங்க. ஸோ இந்த மொபைல் நம்பருக்கும் இமெயில் ஐடிக்கும் ரெண்டுக்குமே வந்து ஓடிபி வரும் உங்க மொபைல் நம்பர்ல. அதனால வந்து நீங்க உங்க மொபைல் நம் உங்க மொபைல் போன்ல இருக்கக்கூடிய இமெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பருக்கும் அந்த மொபைல் நம்பரையும் அந்த இமெயில் ஐடியும் கொடுத்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு பாஸ்வேர்டு வந்து செட் பண்ண சொல்லும். நீங்க வந்து நார்மலா லாகின் பண்ணையில உங்களோட இமெயில் அட்ரஸும் நீங்க என்ன பாஸ்வேர்டு செட் பண்றீங்களோ அந்த பாஸ்வேர்டையும் கொடுத்து தான் நீங்க லாகின் பண்ணணும். நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஓடிபி கேட்கும். ஓடிபி வந்து உங்க மொபைல் நம்பர்ல வந்திருக்கிற ஓடிபியா மொபைல் நம்பர் ஓடிபியில போய் என்டர் பண்ணுங்க. அதே மாதிரி இமெயில் ஐடியில வந்திருக்கிற ஓடிபியை இமெயில் ஐடியில கொண்டு போயிட்டு நீங்க போட்டு நீங்க சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் ஆர் மெசேஜ் வந்து வந்துடும். ஸோ இதான் வந்து sign up process, registration process registration process. Next வந்து எப்படி அப்ளிகேஷன் வந்து ஃபார்ம் ஃபில் பண்றது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே லாகின் ஐடியில போயிட்டு உங்களோட இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின் பேஜ்குள்ள போயிடும். ஸோ அதுல வந்து நிறைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நிறைய டீடைல்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுல வந்து என்னென்ன டீடைல்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட பேரு இதெல்லாம் நேம்ஸ் இதெல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேண்டேட்டரியா டாக்குமெண்ட்ஸ் பார்த்தோம்ல, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்களோ இதை தான் வந்து இந்த எஜுகேஷன் டீடைல்ஸ்ல வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க அப்லோட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிருங்க. அதே மாதிரி டைப் பண்ணணும். இப்போ வந்து நீங்க ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல என்னென்ன இப்ப டென்த்ல வந்து என்னென்ன சப்ஜெக்ட் எல்லாம் படிச்சிருக்கீங்கன்னு கேட்கும். அதுல Tamil comma English comma mathematics comma science comma சோசியல்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ட்ரு பண்ணணும். அதே மாதிரி டுவெல்த்ல எத்தனை சப்ஜெக்ட்டோ அது. இப்போ ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா அது என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்க என்ட்ரு பண்ணணும். ஆஹ் இதெல்லாம் வந்து என்ட்ரு பண்ணி நீங்க வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிடிஎஃபா உள்ளது அப்புறம் அப்லோட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் உங்களோட passport size photo, next signature, enrolment certificate, category certificate இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்க வந்து எல்லாமே கரெக்டா கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கறது வந்து நீங்க ப்ரிவியூ கிளிக் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட்டுக்குள்ள போயிடும். ஸோ பேமெண்ட்டை கிளிக் பண்ணிட்டு நீங்க பேமெண்ட் கிளிக் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க, எல்லாமே கரெக்டா கொடுத்துருக்கீங்களா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்க பேமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் வந்து நீங்க கிளிக் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து உங்க இமெயில் அட்ரஸ்க்கு வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதை பிரிண்ட் பண்ணி நீங்க வந்து வச்சுக்கோங்க. பேமெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான், இ பேமெண்ட் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்க பண்ணல அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா மேக் பேமெண்ட் இருக்கும். ஸோ மேக் பேமெண்ட்ல போய் கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு இருக்கும். இல்ல அப்படின்னா பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ மேக் பேமெண்ட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து எதுல இருக்கு, கம்ப்ளீட் பேமெண்டா இல்ல பெண்டிங்கா அப்படிங்கிற எல்லா ஸ்டேட்டஸுமே வந்து காமிக்கும். பாருங்க, பேமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குதா? ஸோ இன்னுமே வந்து பேமெண்ட் பண்ணி முடிக்கல அப்படிங்கறக்காண்டி பெண்டிங் அப்படின்னு காமிக்குது. ஸோ கம்ப்ளீட் பேமெண்ட்டை கிளிக் பண்ணி நீங்க உங்க பேமெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இல்ல பேமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து சக்சஸ்ஃபுல் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத இந்த மூலியமா வந்து நீங்க செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் my application click பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் என்னென்ன டீடைல்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து பேமெண்ட் வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சா இல்லையாங்கிறதே பாக்குறது. அப்கோர்ஸ் வந்து உங்களுக்கு இமெயில் அட்ரஸும் இமெயில் அட்ரஸ்ல கன்ஃபர்மேஷன் மெயிலும் வந்து வந்துடும். ஸோ ஏதாவது வந்து கொரிஸ் ரிலேட்டடா உங்களுக்கு பேமெண்ட் ரிலேட்டடா ஏதாவது கொரி இருக்கு அப்படின்னா ஏஐபில ஹெல்ப் டெஸ்க் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த போர்ட்டல்ல போயிட்டு உங்க அந்த என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட கொரிஸ் இதெல்லாம் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இதான் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் சைன் அப் ப்ராசஸ்ல என்ன நடக்கும், அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதுல என்ன நடக்கும், பேமெண்ட்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா வந்து பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ஏஐபி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நீங்க ஆல்ரெடி நம்ம சேனல்ல பாத்துக்கோங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க. சில பேர் வந்து ஏதாவது டவுட்ஸ் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்கன்னா தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்க. இன்கேஸ் வந்து அது வந்து எனக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அந்த விஷயத்த நீங்களும் டெலிவர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பா அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றேன். Thank you, bye.